திமுக வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டாங்க. தேர்தல் அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. அதுல மறுபடியும் அதே பொய் புரட்டையும் தான் கொடுத்துருக்காங்க. தமிழக மக்கள் ஓட்டு கேட்டு இப்ப பெண்கள் கிட்ட திமுக வந்து அதிகமா ஓட்டு கேட்டு வரப்போற இடங்கள்ல பெண்கள் நம்ம நம்மெல்லாம் அவங்கள திருப்பி கேள்வி கேட்கணும். தகுதி பார்த்து ஆயிரம் ரூபாய் கொடுத்த நீங்க தகுதியோட எங்க கிட்ட ஓட்டு கேட்டுட்டு வாங்க. படித்த தலைவன் annamalai அவர்கள் இருக்கும்போது நடிக்கிற தலைவன் எதற்குன்னு கேள்வி கேளுங்க. என்ன ஜாதி என்ன மதம் எந்த கட்சின்னு பார்க்காம பாரத பிரதமர் அவர்கள் விவசாயியோட வங்கி கணக்குல நேரடியா பணம் வரவு வைத்த பாஜக ஆட்சி எங்க இருக்கு? தகுதி பார்த்து ஆயிரம் ரூபாய் வழங்கிய திமுக எங்க இருக்கு? தென் சென்னையில மக்களுக்காக சேவை செஞ்சுட்டு வந்த தமிழிசை அக்கா எங்க இருக்காங்க? கொரோனா காலத்துல சுத்தி சுத்தி மக்களோட பயணிச்சாங்க, மக்களோட பணியில தான் இருந்தாங்க. இந்த பக்கம் தென் தமிழச்சி தங்க பாண்டியன் அக்காவுக்கு மேக்கப் போறதை தவிர வேற வேலையே கிடையாது. நீங்க தான் முடிவு பண்ணணும் எந்த தலைவர் நமக்கு வேணும்னு. இது பாஜகவுக்கும் திமுகவுக்குமான போட்டியே இல்லை, தமிழக மக்களுக்கும் திருடர்களுக்குமான போட்டி. தமிழக மக்கள் நம்ம நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். முக்கியமாக இந்த கஞ்சா சரக்கு இதுல எல்லாம் பெண்கள் பாதிக்கப்படாம இருக்கணும்னா தமிழ்நாட்டுல தாமரை மலரணும். தாமரை மலர்ந்தாதான் பெண்கள் நிம்மதியா இருக்க முடியும். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, கஞ்சா ஒண்ணுமே பண்ண முடியல நம்மளால. இது இந்த இதெல்லாம் வந்து மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க. முப்பத்தொன்பது எம்பி ஏற்கனவே நம்ம திமுகவுக்கு கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு கொடுத்தோம். இது வரைக்கும் அவங்க எதுவுமே செய்யல. இதுக்கப்புறம் எதுவும் செய்ய போறதும் கிடையாது. திருப்பியும் நம்ம அவங்களுக்கே ஓட்டு போட்டோம்னா நம்ம தான் முட்டாள், நம்மளை விட பெரிய முட்டாள் இந்த உலகத்திலே கிடையாது. இப்ப திமுக எந்த இதோட ஓட்டு கேட்டு வருவாங்கன்னு தெரியல. அக்கா கனிமொழி அக்கா தூத்துக்குடியில நிக்கிற வேட்பாளர், கருணாநிதியோட மகள், நேற்று சொல்றாங்க மறுபடியும் ஆட்சி மாற்றம் வரும், வந்ததுக்கு அப்புறம் நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு. எவ்வளவு பெரிய பச்சை பொய். ராமரோட ராமர் கனவு அயோத்தி கோயில கண் முன்னாடி நமக்கு கொண்டு வந்த பாஜக எங்க இருக்கு? கள்ளசாராய பலி கொடுத்த திமுக எங்க இருக்கு? சிந்திச்சு வாக்களிங்க. தமிழ்நாட்டில் தாமரையை மலர வைப்போம். தாமரை மலரும், தாமரை மலர்ந்தாதான் நம்மளாம் நிம்மதியா ஒரு மூச்சு விட முடியும். அது வரைக்கும் நம்ம எல்லாமே உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தான். வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிங்க. ஏற்கனவே தேர்தல் மானியத்துல கொடுத்த நூறு ரூபாய் இவங்க குறைக்கவே இல்லை. மறுபடியும் இப்ப சிலிண்டருக்கு ஐநூறு ரூபாய் குறைப்ப குறைக்கிறேன்றாங்க. இதுல வந்து சாத்தியமே கிடையாது. ஜிஎஸ்டிக்குள்ள வரவே இல்லை, கேஸும் வரல, பெட்ரோலும் வரல. இவங்களால அதை பண்ணவும் முடியாது. ஏன் இப்படி இந்த பொய் வாக்குறுதியை கொடுத்து பொய்யான ஒரு நடிப்பு, பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்தவங்க மறுபடியும் பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்பி நம்ம ஏமாறாம கொஞ்சம் சிந்திச்சு வாக்களிங்க. பாஜகவோட வேட்பாளர் பாரத பிரதமர் உலகின் விஸ்வகுருவான மோடி அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர்களுக்கு உங்களோட வாக்கை செலுத்துங்க. ஆ ராசா நீலகிரியில இந்த பக்கம் வேல் நாயகன் எல் முருகன்ஜி அவர்கள், பெண்களை தரைக்குறைவா பேசின ஆ ராசா எங்க, மக்கள் பணியாற்றிட்டு வந்த முருகன்ஜி எங்க? நீங்கெல்லாம் வாக்களிக்கும்படி கொஞ்சம் யோசிங்க. நம்மளை நாயினவர், ஓசினவங்க, இந்து கோயில்களை தவறாக விமர்சனம் பண்ணவங்க, அதெல்லாம் நம்ம தேர்தலில் வாக்கு போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் நம்ம சிந்திச்சு வாக்களிச்சாலே போதும். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி ஆயிரம் வருடம் பழமையான கோயிலை இடித்தவர் டி ஆர் பாலு ஓட்டு கேட்டு வருவாரு. அதுக்கான தக்க ஒரு பதிலடியை நீங்க கொடுங்க.